அப்புறம்
ஏம்மா பெண்கள் கார் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, உனக்கு ஓட்ட தெரியுமா தெரியாதா?
ஆ எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, அது மட்டும் தான் தெரியும்.
அடி பாவி, உன்னை ரொம்ப நாளாக நான் உன்னை அடுத்த வச்சுக்க.
ஏங்க கோபப்படுறீங்க மேடையில்?
உனக்கு கார் ஓட்ட தெரியாதா?
எனக்கு ஓட்ட தெரியாதே.
லூசு, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உன்கிட்ட சொல்லி கொடுத்துருமா இல்லையா?
அப்பயே சொல்லி தருவீங்களா?
ஆமா. ஏ நான் பெரிய டிரைவிங் ஸ்கூல் வச்சிருக்கேம்மா.
ஏங்க எங்க எங்க ஏங்க எங்க இந்த வருஷம் கண்டிப்பா நான் ஒரு கார் வாங்குற மூடுல இருக்கேன், எனக்கு சொல்லி கொடுக்குறீங்களா?
டேய் சூர்யா வாடா இங்க.
அவன் எப்போ எப்போன்னு இருப்பான், துள்ளி குதிச்சு வர்றான் பாரு.
என்ன ஒரு பொம்பளை பிள்ளை நம்ம காண்டி எவ்வளோ சிரமம்.
என்ன மாமா என்ன மாமா என்னாச்சு?
ஆ இந்த பிள்ளைக்கு கார் ஓட்டி கற்று
ஏய்
அவன் எவ்வளோ ஓல இருக்கேடா.
என்னாச்சு?
ஏண்டா கார் ஓட்ட வேணா ரேப் பண்ற மாதிரி வர?
டேய் கார் ஓட்டி சொல்லி கொடுக்க போறேன்.
அப்படியா?
ஆமா நில்லுக்கா, இங்கே நில்லுமா.
சரி நின்றுக்கிறேன்.
ம் ஆ எது ரவுண்டா தான் இருக்கு.
முதல்ல ரவுண்டா இருக்கா? ஏய் அங்கேயே எப்போ பார்த்தாலும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்க.
வேற என்னங்க?
முன்னாடி ரவுண்டா இருக்கு பாருல, ஸ்டேரிங்கு மேலே இருக்க ஸ்டேரிங், கீழே மூணு இருக்கும் பாரு.
ஓ முன்னாடி. ஆ ஆ ஆ ஆமா
எங்க காணோம் ஒண்ணு சார்?
ஏய் ஐயோ ஐயோ, ஆக்சிலேட்டரு பிரேக்கு கிளச்சு ஏபிசின்னு இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் ஆக்சிலேட்டரு பிரேக் கிளச்சு.
சரிங்க. ஆ
முதல்ல என்ன வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளச்சை பிடிச்சிக்கிட்டு கீழே
என்ன பண்ணோம்?
ஏன் கீரை காணோம்?
இருவார் இரு இரு நான் ஆ வாத்தியார் கொண்டு வாத்தியார்.
அப்புறம் நல்லா கியர் படிக்க
போது திருப்பி போட சொல்றேன். ஆ ஒன்று அங்கேயே போய் பேசுறேன்.
அவங்க அங்கேயே விடு. இந்த பிள்ளைக்கு இப்போ வண்டி ஓட்டி சொல்லி கொடுக்க போகிறேன்.
சரி.
காலை நல்லா நீட்டிக்க.
ஆ ஏய் எங்க சொல்றீங்க?
முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே கிளச்சை பிடிச்சிக்கிட்டு நீ பேசாம நான் சொல்லித்தரேன்.
முதல்ல ஸ்டார்ட் பண்ணி பிடிச்சிக்கிட்டு ஆ சரி சரி
நான் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் ஃபஸ்ட் கியர் அப்படியே வண்டி கொஞ்சம் வேகமாக போனோம்னா
ம் ம்
ம்
அப்படி ஏற்றுற வாக்கில் ஏற்ற வச்சுக்க. சரி சரி சரி.
இல்ல சார் நல்லா அமைக்கிட்டு போடு சார்.
ரெண்டாவது செகண்ட் கியர், செகண்ட் கியர் கடிக்குதா?
கடிக்குது சார் இங்க.
கிளத்தில் கொண்டு ஆயில் ஊற்றி விட்டோம். அப்படியே வண்டி ஆயில் இல்லாமல் தான் கடிக்குது வண்டி.
ஆயில் இல்லாம தான் வலிக்குதான்.
வண்டி கொஞ்சம் வேகமாக போனோம்னா இழுத்த வாக்கில் போயிட்டு கீழே போட்டோம் தேர்ட் கியர். இன்னும் வண்டி வேகமாக போனோம்னா இழுத்து ஏற்ற வச்சுக்க.
சார் ஏறிடுச்சு
ஏன் கீரை காலி பண்ணிடாதீங்க.
அப்படியே ஃபோர்த்து கியர்.
போட்ட
வண்டி இன்னும் வேகமாக போயிட்டு இருக்கணும். போயிட்டு இருக்கப்ப திடீர்னு பிரேக் அடிச்சு ரிவேர்ஸில் வரணும்னா என்ன கிளச்சை பிடிச்சி ஒரு கிண்டு கிண்டு நான் வாக்கில் இழுத்து பிடி ஏற்று அடிச்சுக்க.
வரணும்னா ஆ ஆ
ஆ
சார். முடியல சார், முடியல
முடி எடுக்கலையா?
டேய் லூசு வா ம் இங்கிட்டு வாம்மா.
வரவா?
இப்போ கரெக்டாக கியர் போடு.
ஆ சார் ஃபர்ஸ்ட் சாவி போடணும்.
ஆ
சாவி போட்ட கப்
ஆ
போடு போடு ஃபஸ்ட் கியர் சாவி போடு.
ஆ
கியரை போடலன்னா என்ன பண்ணிக்கிட்டு கியர் போடுதா மணியாச்சு.
போடுற வெயிட்
First gear, second gear, third gear, fourth gear. ஏண்டா நான் ஆட்டுறப்ப மட்டும் இந்த பிள்ளை ஆட்டும் போதுங்கிற
சார். பிள்ளை ஆயில் நல்லா அடிச்சிருக்கு சார்.
போடாங்கிட்டு வா. இவன் வண்டி ஓட்டி ஒழுங்கா சொல்லிக் கொடுக்க மாட்டேன்.
நீங்க அப்படியா?
நான் உனக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லித்தரேன். நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆடுறேன் பாடுறேன், வரணுமில்ல.
உங்களை பார்த்தோன்னே காதல் வந்துருச்சு. எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க.
காதல்னா என்ன தெரியுமா?
என்னது?
காதல்ங்கிறது காக்காப்பி மாதிரி.
சீ.
எப்போ நம்ம தலையில் விழுகும்னே தெரியாது.
ஓஹோ
நடந்து போயிட்டு இருப்பேன், காக்காப்பியே துரட்டுன்னு பேஞ்சு விட்டுரும்.
தொருட்டுன்னு.
அம்மா வா வாடா செல்லம்.
ஏன் வரவா?
சி, நீ நல்ல பொம்பளை நினைச்ச இப்படி ஒரு லொப்ப முடியா இருப்பேன்னு நினைச்சு கூட பாரு.
என்ன பண்றது, லொப்ப முண்டியோட சேர்ந்தா லொப்ப முண்டி ஆயிரணும்.
அட பாவி போயிடு. நல்ல பொம்பளைக்கும் கெட்ட பொம்பளைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
எப்படி?
நல்ல பொம்பளைக்கும் கெட்ட பொம்பளைக்கும் ஒரே வித்தியாசம் தான்.
ஏன் எப்படியா?
நல்ல பொம்பளையை கெடுத்தாங்கன்னு வச்சுக்க, ஐயோ என்னை விட்டுருக்க அப்படின்னு தான் கத்துவாங்க. கெட்ட பொம்பளையை கெடுத்தாங்கன்னா நல்லா
நல்லா
காதல் வந்துருச்சு.
ம் சொல்லுங்க
எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சீக்கிரம்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. உயிர் போனாலோ ஐயோ.